ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான். GT Holidays, South India's number 1 travel brand.
கரூரில் மது போதையில் அரசு பேருந்தில் அட்ராசிட்டியில் ஈடுபட்ட இளைஞரை ஓட்டுநர் மற்றும் நடத்துனர் காவல் நிலையத்தில் ஒப்படைத்துள்ளனர். இது குறித்த கூடுதல் தகவலை செய்தியாளர் மணிகண்டன் வழங்கிட நாம் கேட்கலாம். வணக்கம் மணிகண்டன், செய்தி தொடர்பான முழு விவரங்களையும் பதிவு பண்ணுங்க.
வணக்கம். நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூரிலிருந்து கரூரை நோக்கி அரசு பேருந்து ஒன்று சென்று கொண்டிருந்தது. அந்த பேருந்தில் பயணம் செய்த மதுபோதையில் இருந்த இளைஞர் ஒருவர் பேருந்தின் கடைசி இருக்கையில் அமர்ந்து பயணம் செய்து கொண்டிருந்தார். அப்போது இளைஞர் அந்த பேருந்தில் இருந்த ஜன்னல் கண்ணாடியை திறந்து வைக்க முயற்சி செய்தார். அந்த ஜன்னல் கண்ணாடியானது பழுது இருந்ததன் காரணமாக அதை திறக்க முடியவில்லை என்று கூறப்படுகிறது. இதனால் அந்த பேருந்து நடத்துனரிடம் அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். இது தொடர்பாக இரு தரப்பினரிடையே வாக்குவாதம் ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் போதை இளைஞரின் நடவடிக்கையால் சக பயணிகளும் பாதிக்கப்படுவதால் பேருந்தை கரூர் நகர காவல் நிலையத்திற்கு ஓட்டி வந்தனர். காவல் நிலையத்தில் பணியில் இருந்த காவலர் ஒருவர் நடந்த விஷயத்தை சொல்லி இளைஞரை வெளியேற்றும்படி கூறியுள்ளனர். அப்போது செய்தியாளர்கள் வீடியோ எடுப்பதை பார்த்த காவலர் ஓட்டுநர் மற்றும் நடத்துனரிடம் அவரை அழைத்துச் செல்லும்படி அறிவுறுத்தி பேருந்தை அனுப்பி வைத்தனர். இதனால் பயணிகள் சிறிது நேரம் அவதியுறும் சூழ்நிலை ஏற்பட்டது.
நன்றி மணிகண்டன் உங்களுடைய தகவல்களுக்கு.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான். GT Holidays, South India's number 1 travel brand.